இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
அதாவது இந்த மனு வந்து தூத்துக்குடிக்கு மட்டும் கிடையாது. இதை கொடுக்கறது வந்து ஒரு முன்னோட்டம், தமிழ்நாடு லெவலில் ஒரு முன்னோட்டம். இந்த தலைவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா தலைவர் வந்து இது வந்து உடனே நம்ம தூத்துக்குடி மட்டும் தீர்த்தா கட்டாயமாக இது நடக்கவே நடக்காது, தீர்வு கிடைக்காது.
ஜெயிக்க முடியாது, நடக்காது.
தமிழ்நாடு லெவலில் தீர்க்கணும் அப்படின்னாச்சுன்னா ஒவ்வொரு சங்கமாக கிளை சங்கமாக வந்து இந்த ஸ்டெப்பை வந்து எடுப்பாங்க. இதை நம்ம ஆரம்பிச்சு விடுறோம். ஒவ்வொரு கிளை சங்கமும் ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. அந்த சங்கங்கள் ஃபுல்லாக மாநில சம்மேளனத்தில் வந்து உறுப்பினராக இருக்காங்க. அவங்க எல்லா தலைவர்களும் போய் கட்டாயமாக இது சம்பந்தமான ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. ஏன்னா தூத்துக்குடி லாரி ஓனர்களுக்கு மட்டும் இறக்குமாமல் ஏற்றுமாமல் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து லாரி உரிமையாளர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால இது சம்பந்தமாக நம்ம இந்த கோரிக்கை மனு வந்து நம்மளுடைய ஒரு முன்னோட்டம். தமிழ்நாடு லெவலில் ஒரு தீர்வு ஏற்படுத்துறதுக்கு மாநில தலைவர்கிட்ட நம்ம தலைவர் பேசுவாங்க. இப்போ நம்ம போய் பேச முடியாது. நம்ம சொல்லும் போது நம்மளுடைய தலைவர் வந்து அங்கே வந்து அங்கீகரிக்கப்பட்டவர். அவர் சொல்லி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தூத்துக்குடி இருக்கிற நம்ம தலைவர் கட்டாயமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் வெளியூரில் வர வண்டிக்காரனுக்கு தெரியாதுல்ல, தூத்துக்குடியில் இறக்குமாமல் இருக்கு இல்லைன்றது தெரியாதுல்ல, அவன் கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ நமக்கு பாதிப்பு வரும். இது தமிழ்நாடு லெவலில் தீர்றதுக்கு இது ஒரு முன்னோட்டம். இது தூத்துக்குடி மட்டும் நினைக்காதீங்க. இது வந்து தமிழ்நாடு லெவலில் ஒரு முன்னோட்டத்தை நம்ம செஞ்சு கொடுப்போம். முன்னுதாரணமாக நம்ம இருக்கணும் அப்படின்றது செய்யறோம். யாருமே சரி, இனிமேல் லோடு ஏற்ற போறீங்களா, செலவு என்ன கட் பண்ணு, இதை மட்டும் சொல்லுங்க.
கேட்டு போவோம்.
எல்லா செலவையும் கட் பண்ணிடு. 50,000 ரூபா வாடகையா, உன்னுடைய கமிஷனு ஏற்றுமாமுல் இறக்குமா எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வண்டிக்கு வாடகை எவ்வளோ அதை மட்டும் சொல்லு. 45,000 ரூபா ரைட் போறேன்ட்டு வந்துருங்க. 5 மாசம் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். அடுத்தாப்புல தன்னை போல வாடகை கூடும். நம்மளா பேசலாம், வாடகை பேசி ஓட்டலாம். இதை மட்டும் இந்த நடைமுறை கடைபிடிங்க. தூத்துக்குடியில இருக்கிற சிஎஃப்எஸ்ல ஒரு சிஎஃப்எஸ்ல கூட லேபருக்கு சம்பளம் அவங்க கொடுக்கல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
எப்பவுமே இவங்க பண்றது இதுதான்.
எந்த சிஎஃப்எஸ்லயுமே லேபருக்கு சம்பளம் சிஎஃப்எஸ் நிர்வாகம் கொடுக்கல, லாரிக்காரங்க கொடுக்குறோம். நம்ம கொடுத்த நம்ம டிரைவருக்கு மரியாதை இருக்கா? வாவே போவேன்னு தான் பேசுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படின்னாச்சு இந்த கூட்டம் காணாது. முருகன் இது வந்து திருப்தி அப்படிங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி 10 வாரம் தான் வந்துகிட்டு இருந்தோம். இப்போ கூட்டம் ஓரளவுக்கு வந்திருக்கு. அடுத்தாப்புல உள்ளதுக்கு இன்னும் அடுத்தாப்புல இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தலைவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் ரெடி பண்ணுவோம். எல்லாரும் வாங்க. அதாவது தலைவருக்கு நம்ம முதல்ல நம்பிக்கை வரணும். ஒரு விஷயம் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நீங்க என் மேல நம்பணும், நான் உங்க மேல நம்பணும். நம்ம சொன்னா தூத்துக்குடி லாரி உரிமையாளர்கள் நிப்பாங்கன்ற நம்பிக்கை தலைவருக்கு கொடுக்கணும். நீங்க எல்லாத்துக்கும் சொந்த வேலை இருக்கு. நீங்க பாதி பேர் இப்ப இந்த குரூப்ல வந்து 323 பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? வந்திருக்கிறது இதுல வந்து 50 பேர் கூட வரல. யார்ல இருந்து எல்லாரையும் சேர்த்து தான் வச்சிருக்கிறாங்க. 323ல 50 பேர் கூட வரல. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குதா? இவங்க வந்திருக்கலாம் வெட்டி போயலா? கிடையாதுல்ல. அதை வந்து மாத்தணும். ஒரு சங்கம் ஒரு அறிப்பு வந்திருக்குது அப்படின்னாச்சுன்னா நேரா போய் எல்லாரும் வந்து நிக்கணும். வந்து தலையை காட்டிட்டா போங்க. அந்த கூட்டத்தை காட்டினா தலைவருக்கு நம்ம சொன்ன அவ்வளவு பேர் நிப்பாயா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுங்க.
உங்களுக்கு சங்கத்துக்கு மேல நம்பிக்கை வர்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கோம். இவ்வளவு பேர் வர்றீங்கன்னாச்சுன்னா சங்கத்துக்கு மேல ஒரு நம்பிக்கை வரப்போ தானே, அதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்போம் நாங்களும் வருவோம். அதே மாதிரி நீங்க வாங்க, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை வரணும், தலைவருக்கு வரணும். எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு இல்லை, தலைவருக்கு வரணும். நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிறோம், இல்ல ஒரு பிரச்சனை, ஒரு டோல்கேட் முற்றுகையிட போறோம் அப்படின்னாச்சுன்னா ஒரு வண்டி எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டான் நம்ம உரிமையாளர் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுங்க, எல்லாமே ஜெயிக்கலாம், எல்லா விஷயமும் நடக்கும். ஓட்டி எல்லாமே வந்து ஒரு வண்டி மெட்ராஸ் போயிட்டு வந்து அப்படின்னாச்சுன்னா சாதாரண ஒரு வண்டிக்கு 1000 ரூபாய் கேஸ். யாராவது பார்க்கமானா கிடையாது. எஃப்சியோட எடுத்து பாருங்க, 11 மாசம் கேஸ் இருக்கும், கம்பல்சரியா இருக்கும், மாற்றமே இருக்காது.
ஒவ்வொரு எஃப்சியும் பார்க்க சொல்ல இந்த வண்டிக்கு 10 கேஸ் இருக்குன்னு சொல்றாரு அங்கே புரோக்கர். அதுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணாதான் நம்ம எஃப்சியை பார்க்க முடியுது.
3 மாசத்துக்கு ஒரு நேரம் டாக்ஸ் கட்டுறோம்.
ஆமாம், வண்டி
ஆனா அந்த வண்டி போயிட்டு வந்த நேரத்தில் டாக்ஸ் எஃப்சி எடுக்க போகும்போது 11,000 ரூபாய் ஒரு கேஸ் இருக்கு.
என்ன முடிவு சார்?
11 மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் நம்ம தனியா கப்பம் கட்டிட்டு இருக்கோம். இது யாரு பேசுறோமா? கிடையாது. இந்த எஃப்சி ஸ்டிக்கரு, அதாவது எல்லாரும் வாடகை வாடகைன்னு மட்டும்தான் பேசுற முடிய மூலப்பொருளுடைய செலவை குறைக்கிறதுக்கு யாருமே பேசல.
ம்
எஃப்சி ஸ்டிக்கரும் 5500 ரூபா வாங்குறான், ட்ரெய்லருக்கு 6200 ரூபா.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கு அதை வந்து நம்ம சங்கத்துல இருந்து செஞ்சு தாங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம்
ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஒரு எஃப்சிக்கு 3 வருஷத்துக்கு செலவு பண்றோம்ல, அதுல ஒரு 10,000 மிச்சமாகாதா?
ம்
நம்மளுடைய தேவையை வாடகையை மட்டுமே பேசி போயிட்டே இருக்கும்.
ம்
தேய்மான செலவுல மிச்சம் பண்றதுக்கு வழிகள் என்ன, அதை பார்க்கணும். அது பார்த்தா கட்டாயமா நடக்கும். நமக்கு மிச்சம் நிறைய இருக்குது, நம்ம தேட மாட்டேங்கிறோம் அந்த மிச்சத்தை. ஆன்லைன் கேஸ்ல போட்டு விட்றான். 120 கிலோக்கு ஒரு வண்டிக்கு 24,500 ரூபா ஃபைனு, 200 ரூபா, வெறும் 120 கிலோ.
சரி, நான் அவனுக்கு 1500 சொன்னாதான் எனக்கு பேசிட்டு கிளம்புறேன்னா 1500 டிகேஎம் ஏற்றலாங்கிறது.
இது எங்க கொண்டு போய் சொல்ல? அதனால எல்லாம் வந்து ஒரு ஒற்றுமையை நின்று பேசினா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டிலேயே எந்த சங்கத்துக்கும் இல்லாத ஒரு அதிகாரம் நம்மகிட்ட இருக்குது, நமக்கு கிடைச்ச தலைவர் மூலியமா இருக்குது.
ஆ டிகேஎம் தான். சரி, நான் இப்போ நீ போட்டு விடு, நான் பேசுகிறேன்.
என்னன்னா அரசியல் செல்வாக்கு நமக்கு அதிகமா இருக்குது. பயன்படுத்துறதுக்கு எந்த லாரி ஓனரும் ஒத்துழைப்பு இல்லை, அவங்க விரும்பல, அதை பத்தி விரும்பல. கேட்டா செஞ்சு கொடுக்க என்ன வந்தோடனே கேட்டா என்ன சொல்லுவாங்க, நானும் முருகன் வந்து பேசும்போது என்ன செய்யணும் உங்களுக்கு, இதான் செய்வாங்க. உங்க யார் பார்த்தோம்னா ஆளே இல்லை. அப்ப நாங்க ரெண்டு பேரும் சோமாரி ஆயிரமா? அதுக்கு தான் சொல்றேன், அடுத்தாப்புல எது நினைச்சாலும் வாங்க, மொத்தமா வருவோம், வந்து நின்று கேட்போம், ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சரிங்களா?
வேற யாராவது உங்க கருத்து இருந்தா சொல்லுங்க.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா இறக்குமாமும் தெரியாது.
உங்க கருத்து இருந்தா சொல்லுங்க.
ஒவ்வொரு ஓனரும் சில இடத்துல இறக்குமாமல் எவ்வளோ இருக்குன்னு சில கருத்துக்கள் வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் மனு கொடுத்தா தான் தெரியும். இப்போ எனக்கு எல்லா இடத்துலையும் எங்கெங்கே இறக்குமாமல் இவ்வளோ இருக்குது, நம்ம வண்டி போகிற இடம் தான் தெரியாது.
கொஞ்சம் கையெழுத்து போட்டு யார் சொன்னாலும் கையெழுத்து போட
பாதிக்கப்பட்டவங்க நிறையா பேர் இருப்பீங்க. அது கரெக்டாக வந்து சொல்கிறதுக்கு இந்த ஒரு 5 பேர் 8 பேரும் சேர்ந்து பேசணும்ல. பேசி முடிச்சோடனே இதே மாதிரி ஒரு பெரிய மீட்டிங் போடும். அன்றைக்கி எல்லோரும் கலந்து உட்காந்து எல்லோரும் குறைய சொல்லுவோம். அன்றைக்கி அவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது இந்த 5 பேரும் பேசின பிறகு இதில் குரூப்பில் போட்டு விடுவாங்க என்ன பேசியிருக்கோம்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம தலைவர் ஒரு மீட்டிங்கை போட்டு எல்லாரும் உட்காந்து ஒவ்வொருத்தர் கருத்தையும் சொல்லுங்க. அது பிரகாரம் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க. சரி சரி, நீங்கள் வந்து அனைவருக்கும் நன்றி.
இந்த இதை கொடுப்போம். மெயினான பிரச்சனை இருக்கு, இதை கையில கொடுத்துருவோம்.
என்ன கொடுத்து என்னது
இதுதான் மனு, தலைவருக்கு மனு. தலைவர் படிச்சு பார்த்து அபிப்பிராயம் பண்ணுவோம்.
சரி ரைட்,
வாங்க பிடிங்க, வாங்க ரோனி வா, வாங்க நடராஜன் வாங்க.
வாங்க வாங்க.
எப்படிங்க?
வாங்க
வாங்க.
என்ன வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
ரைட், ஓகே. ஆ, ரைட்ண்ணா.
ஆனா இந்த கை.